என்ன நேயர்களே, இன்றைக்கும் கூட மறுபடியுமாய் அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியத்தின் சார்பில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைக்கு சங்கீதம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் வசனம் ஒன்னாவது வசனத்துல அந்த கடைசி பகுதியை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். என் நாவு விரைவாய் எழுதுகிறவனுடைய எழுத்தாணி. இங்கு நம்முடைய நாவு விரைவாய் எழுதுகிறவனுடைய எழுத்தாணி என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்கிறான். நாம் ஒரு சிறந்த பென்சிலாய் நாம் மாற முடியும். ஒரு பென்சில் வியாபாரி ஒரு தன்னுடைய பென்சிலிடத்தில் இப்படியாய் அவன் புத்திமதியை சொன்னான். நீ மிக பெரும் காரியங்களை சாதிக்க முடியும், ஆனால் நீ இன்னொருவர் கையில் இருந்தால்தான் அது சாத்தியம் என்று சொல்லி அவன் முதலாவது ஒரு அறிவுரை சொன்னான். பிரியமானவர்களே, நீங்களும் நானும் தான் கர்த்தருடைய கையில் இருக்கிற ஒரு பென்சிலாய் நாம் இருக்கிறோம். நாம் கர்த்தருடைய கையில் இருக்கும் பொழுதுதான் கர்த்தருக்காய் நாம் பெரிய காரியங்களை நாம் சாதிக்கக்கூடியவர்களாய் இருக்கிறோம். ஏசாயா அறுபத்தி ரெண்டு மூன்றில் சொல்லும் பொழுது, நீங்கள் கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உங்கள் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லி அங்கு தேவன் சொல்லுகிறார். முதலாவது ஒரு பென்சில் சிறந்த பென்சிலாய் இருக்க வேண்டும் என்றால் அது எழுதுகிறவனுடைய கையில் இருக்கும் பொழுதுதான் சிறந்ததாய் அது இருக்க முடியும். அதுபோல் நாமும் தேவனுடைய கரத்தில் இருக்கும் பொழுது நாம் சிறந்தவர்களாய் இருக்கிறோம். ரெண்டாவது, அடிக்கடி உன்னை கூர்மைப்படுத்த மறவாதே என்று சொல்லி அந்த பென்சில் வியாபாரி பென்சிலிடத்தில் சொன்னான். ரெண்டாவது, நாம் அடிக்கடி நம்மை தேவனுடைய பார்வையில் நம்மை கூர்மையாக்கி சிறப்பானவர்களாய் சிறந்தவர்களாய் மாற்றுகிறவர் தேவன் மட்டும்தான் என்பதை நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதினைந்தில் சொல்லுகிறார், போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்கள் உள்ள எந்திரமாக்குகிறேன், நீ மலைகளை நொறுக்கி கன்றுகளை பதருக்கு ஒப்பு கொடுப்பாய் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் நம்மை சார்பன் பண்ணுகிறார். நாம் சார்பா இருக்கும் பொழுதுதான் ஒரு கூர்மையான ஆயுதமாய் கர்த்தருடைய கையில் உள்ள ஒரு வல்லமையான ஆயுதங்களாய் இந்த உலகத்தில் நாம் இருக்க வேண்டும், இருக்க முடியும். மூன்றாவது அவன் சொன்ன அறிவுரை, நீ உன்னால் ஏற்படும் தவறுகளை சரி செய்யவும் முடியும் என்பதை நீ மறந்து விடாதே. மூன்றாவது காரியம், நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு தவறு ஏற்பட்டால் அந்த தவற்றை நினைத்து நாம் அதன் மூலியமாய் குற்ற மனசாட்சியிலே வாழ வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பம் அல்ல.
ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலி இயேசுவே என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஒருவேளை நாம் அறியாமல் தெரியாமல் செய்கிற பாவங்களை உண்மையான மனஸ்தாபத்தோடு இந்த லெந்து நாட்களில நாம் சென்று கொண்டிருக்கிற நாம் நம்முடைய பாவங்களை நாம் உண்மையாகவே அறிக்கையிடும் பொழுது நம்மை மன்னித்து நம்மை ஆண்டவர் புதிய சிருஷ்டியாய் மாற்றுவதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நான்காவது ஒரு அறிவுரையை அந்த பென்சில் வியாபாரி பென்சில் இடத்தில் சொன்னது, நீ உன்னால் ஏற்படும் தவறுகளை நீ சரிசரித்துக் கொள்வது மட்டுமல்ல, அடுத்து உனக்குள்ள இருப்பதுதான் முக்கியம் என்று சொல்லி அவன் அறிவுரை சொன்னான். ஒருவேளை அந்த பென்சிலுக்கு மேல பல காரியங்கள் அந்த மேல மூடி இருந்தாலும் உள்ள இருக்கிற அந்த எழுதுகிற அந்த பொருள் எவ்வளவு முக்கியமா இருக்கிறதோ அதே போல நம்முடைய வாழ்க்கையில் நமக்குள்ள இருக்கிற அந்த தேவன் அவர் முக்கியமானவராய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில அவர் எல்லாவற்றிற்கும் முக்கிய நபராய் அவர் முக்கிய தீர்மானங்களை எடுக்க நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் நம்முடைய வாழ்க்கையின் நடு மையத்தில் இருந்து நம்மை அவர் நடத்துகிறவராய் அவர் இருக்கிறார். ஐந்தாவது அவன் கொடுத்த ஒரு அறிவுரை, இந்த நீ போகும் மேற்பரப்புகளில் உன்னுடைய அழகை விட்டு செல் என்று சொல்லி அவன் அறிவுரை கொடுத்தான். பிரியமானவர்களே, நாமும் கூட நாம் செல்லுகிறதான இடங்கள், ஒருவேளை நாம் பயணம் செய்யலாம், வேலை ஸ்தலங்களில் இருக்கலாம், அல்லது பணித்தலங்களில் இருக்கலாம், திருச்சபைகளில் இருக்கலாம். அங்கு நம்முடைய அழகான பாத அடிச்சுவடுகளை விட்டு செல்லும்படியாய் தேவன் எதிர்பார்க்கிறார். பிரியமானவர்களே, நீங்களும் நானும் தான் கர்த்தருடைய கையில் உள்ள அந்த எழுத்தாணியாய் நாம் இருக்கிறோம். நாம் அந்த கர்த்தருடைய கையில் நாம் இருக்கும் பொழுது அலங்காரமான கிரீடமாய் ராஜமுடியாய் வைத்து நம்மை ஆண்டவர் அழகு பார்ப்பார். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.